குறள் அமிர்தம் என்ற இந்த புதிய படைப்பை அருமை நண்பர் திருமுருகன் இந்த இலக்கிய உலகத்திற்கு அர்ப்பணித்துள்ளார். உலகில் ஒவ்வொரு பிறவியும் ஒரு பயனை உடையது. அத்தகைய பயன் நோக்கா கருதா எண்ணத்துடன் நண்பர் திருமுருகன் அவர்கள் சீரிய வேள்வி தீயில் மூச்சு காற்றாக, ஜீவ சுவாசமாக, விசுவாசமாக இந்த குறள் அமிர்தம் என்ற இந்த புனித நூலை நமக்கு தந்துள்ளார். ஒவ்வொரு குறளிலுமே அவர் மெய்ப்பொருளையே தேடுவதையே நாம் அடிக்கோடாக காணலாம். ஒவ்வொரு குறளிலுமே அந்த மெய்ப்பொருளின் அனுபவத்தை அவர் கண்டடைவதையே நாம் காணலாம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த குறள் அமிர்தம் என்ற நூலை நாம் படித்து இன்புறுவோமாக.
குறள் அமிர்தம், திருக்குறளின் மெய்ப்பொருள். இந்நூல் உங்களுக்கு வேண்டுமா? ஜிபே மூலம் செலுத்த 9176564723.